கார்த்திக் இப்படி பண்ணுவாருன்னு நெனச்சு பாக்கல. கதற கலா மாஸ்டர் என்ன ஆச்சு? தமிழ் சினிமாவ பொறுத்தவரைக்கும் நைன்டீஸ்கள்ல ரொம்பவே சிறந்த வாரிசு நடிகரா விளங்குன கார்த்திக்குக்கு பெரிய அளவு பெண் ரசிகைகள் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே இவர நவரச நாயகன் கார்த்திக் அப்படின்னு அன்போடு கூப்பிட்டுட்டு வந்தாங்க. இவரு பிரபல நடிகர் முத்துராமனோட பையன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவரு அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற படத்தின் மூலமா தன்னோட திரையுலக வாழ்க்கைய ஆரம்பிச்சாரு. நடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட கார்த்திக்குக்கு இல்ல. இருந்தாலும் பாரதி ராஜாவோட கண்ணுல பட்டவரு கதாநாயகனா மாறினாரு. இடையில திரையுலக வாழ்க்கையில சில சறுக்கல்களை சந்திச்சாலும் அதை எல்லாத்தையும் பத்தி கவலைப்படாம மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்து தன்னோட திறமைய நிரூபிச்சாரு. அதுக்கு உதாரணமா வருஷம் பதினாறு, கிழக்கு வாசல், உள்ளத்தை அள்ளித்தா மாதிரியான படங்கள்ல தன்னோட நேர்த்தியான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாரு. எண்பது தொண்ணூறுகள்ல கனவு நாயகனா திகழ்ந்த இவரை பத்தி பிரபல டான்ஸ் மாஸ்டர் கலா கிட்ட பொதுவான ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்போ அதுக்கு உரிய பதில சொல்லி எல்லாரையும் அசத்திட்டாங்க. அந்த கேள்வியானது எந்த நடிகரோட டான்ஸ் கலா மாஸ்டருக்கு பிடிக்கும் அப்படிங்கறதான். இதுக்கு பதில் கொடுத்த கலா மாஸ்டர் நவரச நாயகன் கார்த்திக்கோட டான்ஸுக்கு தான் அடிமை அப்படின்னு சொன்னதை கேட்டு ரசிகர்கள் சந்தோஷப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திக் செட்டுக்குள்ள நுழையிறப்பவே ஹாய் டார்லிங் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருவாரு. அதோட ரொம்பவும் ஜாலியா எல்லார் கூடயும் பழகுவாரு. அவர் இருக்கக்கூடிய இடம் எப்பவுமே கலகலப்பா இருக்கும். அதே நேரத்துல அவர் டான்ஸ்ல ஒரு குறும்பு அப்புறம் சுட்டித்தனம் நிறைஞ்சிருக்கும். எனக்கு மட்டும் இல்ல, அந்த நாட்கள்ல எல்லா நடிகைகளுக்கும் பிடிச்சமான நடிகரா நவரச நாயகன் கார்த்திக் இருந்தாரு. சமீப நாட்களா அவர் எப்படி இருக்காரு, என்ன பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் தான் இப்போ இணையத்துல பெருமளவு பரவி ரசிகர்கள் மத்தியில பேசுபொருளா மாறிடுச்சு. இதனால நவரச நாயகன் கார்த்திக் தான் எப்படி இருக்காரு அப்படிங்கறத வெளியிட்டா அவரோட ரசிகர்கள் சந்தோஷப்படுவாங்க. ஒரு காலத்துல தமிழ் சினிமாவுல பிரபலமான நடிகர் நடிகைகளா இருந்த பல பேரு காலப்போக்குல அட்ரஸ் இல்லாத அளவுக்கு மறைஞ்சு போயிடுறாங்க. அதுல குறிப்பிட்ட சில நடிகர்கள் மக்களுக்கு பிடித்தமான நடிகர்களா இருந்தவங்களே திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போய் ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. அந்த வகையில வளர்ச்சியோட உச்சத்துல இருந்தப்போ எந்த ஒரு காரணமும் இல்லாம திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிட்டு இப்ப வரைக்கும் அவங்களோட மரணம் மர்மமாவே இருந்துட்டு வருது. அந்த லிஸ்ட்ல இருக்கிறவர் தான் நடிகர் குணால். குணால் கிருஷ்ணா சிங் அப்படிங்கிற இயற்கை பெயரை கொண்ட இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தமிழ் சினிமாவில வெளிவந்து ரொம்ப பெரிய அளவுல ஹிட் அடிச்ச காதலர் தினம் படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானாரு. ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டாரு. முதல் படத்திலேயே ஒட்டுமொத்த ரசிகர்களோட கவனத்தையும் ஈர்த்த நடிகரா பார்க்கப்பட்டு வந்தாரு. மும்பையை சேர்ந்தவரான இவரு கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு மாடலிங் தொழில தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு வந்தாரு. திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்க அதுல நடிக்க ஆரம்பிச்சாரு. தமிழை தவிர்த்து ஹிந்தி படங்கள்லயும் அவர் நடிச்சிட்டு வந்தாரு. தமிழ் சினிமாவில காதலர் தினம் படம் ரொம்ப பெரிய அளவு ஹிட் அடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா பார்வை ஒன்றே போதுமே படத்துல நடிச்சிருந்தாரு. சூப்பர் ஹிட் திரைப்படத்துல நடிச்சிருந்தாலும் கூட அவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் குறைஞ்சு போச்சு. இதனால கேமியோ ரோல்ல நடிச்சிட்டு வந்தாரு நடிகர் குணால். மறுபடியும் பாலிவுட் சினிமாவுக்கு போய் அங்க நடிப்புல கவனத்தை செலுத்த ஆரம்பிச்ச அவருக்கு அங்கேயும் திரைப்பட வாய்ப்புகள் பெருசா சொல்லிக்கும்படியா கிடைக்கல. இதனால சினிமாவை தவிர்த்துட்டு ரியல் எஸ்டேட் தொழில ஈடுபட்டு வந்தாரு நடிகர் குணால். அவருக்கு அனுராதா அப்படிங்கிற காதல் மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க.
இவருக்கும் இவரோட மனைவிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால மனைவி அனுராதா தன்னோட குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போய் குணால பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் பிப்ரவரி மாசம் ஏழாம் தேதி மும்பையில இருக்கக்கூடிய தன்னோட வீட்டுல தற்கொலை பண்ணிக்கிட்டாரு குணால். இந்த மரண சம்பவம் ஏற்பட்ட இடத்துலயே குணாலோட காதலியான லவீனாவும் அந்த இடத்துல இருந்தாங்க. இதுதான் ரொம்ப பெரிய சர்ச்சைக்குள்ளான விஷயமா அப்ப பார்க்கப்பட்டுச்சு. குணால் திடீர்னு தற்கொலை செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இது தற்கொலை இல்ல கொலையா இருக்கக்கூடும் அப்படின்னு அவரோட அப்பா புகார் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டுச்சு. ஆனா இறந்து போன நடிகர் குணாலோட உடம்ப பிரேத பரிசோதனை செஞ்சு பார்த்த மருத்துவர்கள் இது தற்கொலை தான் அப்படிங்கறது உறுதி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தற்கொலைக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு போலீசார் துரித விசாரணை மேற்கொண்டதுல அவர் காதல் பிரச்சனையால தற்கொலை செஞ்சு கொண்டிருப்பது தெரிய வந்துச்சு. இந்த தற்கொலை சம்பவத்தன்னைக்கு குணால் கூட இருந்த நடிகை லவீனாவை கைது செஞ்சு போலீசார் விசாரிச்சாங்க. கல்யாண வாழ்க்கையில சிக்கல் ஏற்பட்டதுனாலையும் பட வாய்ப்புகள் சரியா கிடைக்காததுனாலையும் ஒரே நேரத்துல பல பிரச்சனைகள் ஏற்பட்டதால நடிகர் குணால் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துட்டதா அவரோட நெருங்கிய நண்பர் வட்டாரம் சொல்லுச்சு. அது மட்டும் இல்லாம பட வாய்ப்பு கிடைக்காததால ரியல் எஸ்டேட் தொழில அதிக பணம் முதலீடு பண்ணிட்டு வந்தாரு. அந்த தொழிலையும் அவருக்கு சரியான லாபத்தை கொடுக்காம நஷ்டம் வந்துடுச்சு. அதனால ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை பண்ணிக்கிட்டதா அப்போதைய தகவல்கள் தெரிவிச்சுது. இதை பத்தி நடிகை லவீனா கிட்ட விசாரிச்சப்போ, நான் குளியல் அறைக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது அவர் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்து பேரதிர்ச்சி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு போலீசார் கிட்ட விசாரணையில சொல்லியிருக்காங்க. குணாலோட அப்பாவோட நண்பர் மகள் தான்.